அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கடலை மாவு சட்னி எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இது நான் 2 கப்பு சின்ன கப் அளவுக்கு கடலை மாவை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியது, தக்காளி, இஞ்சி பூண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இது வந்து பாம்பே சட்னி அப்படின்ட்டு இதை ஃபேமஸாக சொல்லுவாங்க. நாம் இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல side dish. So different variety வேணும் அப்படின்றவங்க மசாலா இல்லைனா தக்காளி சப்ஜி அந்த மாதிரி இல்லாமல் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ நாம் இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சோன்னே நாம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, சீரகம் 1/4 டீஸ்பூன், அப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு சின்ன கரண்டி, அதுக்கப்புறம் வந்து அதே ஸ்பூனில் நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்றேன். இப்போ பருப்பு வந்து நல்லா வறுபடட்டும். இப்போ நாம் இதோட வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அதையும் நாம் இதோட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் பாதி வதங்கட்டும். அதுக்கப்புறம் நாம் வந்து தக்காளியை இதோட சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இதோட தக்காளியை சேர்த்துடலாம். இது வந்து நல்லா குழவா ஆகிற வரைக்கும் நாம் வந்து இதை வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நாம் இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு நாம் வந்து கரைச்சி வச்சுருக்க மாவை இதோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்க மாவை இதோட சேர்த்துடலாம். இப்போ இது வந்து நல்லா திக்காகட்டும். திக்காகிச்சோடனே நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இது வந்து சீக்கிரமாகவே வந்து திக்காயிடும். ஏன்னா மாவு வந்து ஜென்ரலாகவே வந்துட்டு நம்ம ஏதாவது வெத்த குழம்பு அந்த மாதிரி பண்ணுறோன்னா கூட நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் திக்காக வரணும் அப்படின்னா அரிசி மாவோ இல்லை மாதிரி கடலை மாவு வந்து நம்ம கரைச்சி ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் திக்கான பதத்தை தரும். இது ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு நிமிஷத்துலேயே இது வந்து நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா இன்னும் ஒரு 15 செகண்ட் நீங்கள் விடலாம். இல்லைன்னா இதுவே போதும். நம்ம இதுவே வந்து நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக தரும். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து அடுப்பை நிறுத்திடலாம். சுவையான பேசன் சட்னி நமக்கு தயாராகிடுச்சு. இது பார்க்கவே வந்து உங்களுக்கு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.